ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்களாம் இப்போ நைட் ரைடு கிளம்பிட்டோம்.
ஆமா, நம்ம
எல்லா கடையும் மூடி. எங்களையெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல பண்ணுங்க. நம்மளை பார்த்துருப்பாங்க.
உங்களை பார்க்காம யாராச்சும் இருப்பாங்களா?
எங்க அம்முலாம் இருங்க.
என்னங்க
எங்களே நான் கேட்க எங்களையும் பார்த்துருக்கீங்களா நான் கேட்கணும்.
சரி, ஓகே, நம்ம ராபர்ட் மீனா சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
இவங்க வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் நம்மளை பார்த்துருந்தீங்க ஹாய் சொல்லிருங்க. பாப்பா, அத்தை வீட்டுக்கு வரையா? குட்டி தம்பி இருக்கான். ஏன்
தம்பி இருக்கான், குட்டி தம்பி.
எங்க அண்ணே.
ஹாய். என் தங்கச்சி எங்க வேலை பார்த்துட்டு இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு யூடியூப் செலிபிரிட்டி வீட்டுக்கு தான் போக போகிறோம். யார் அப்படின்னா துர்கா காந்தி அக்கா தான். அவங்க வீட்டுக்கு தான் நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். அவங்க வீட்டில் நம்ம எப்படிலாம் நம்ம போய் அங்கே இருந்தோம், நம்ம எங்கெங்கெல்லாம் வெளியே போனோம், அவங்க நம்மக்கிட்ட எப்படிலாம் பேசினாங்க, நம்ம அவங்கக்கிட்ட எப்படிலாம் பேசினோம் அப்படின்றத பற்றி தான் ஒரு பிளாகாக நான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். துர்கா காந்தி அக்கா வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா ஹாய் மீனா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
பாப்பா தான் வீடியோ எடுப்பாங்களா எப்பயுமே?
எப்ப இந்த ரித்திகா ஒரு கேமராமேன், சோபிகா ஒரு கேமரா, நான் ஒரு கேமரா, எல்லாருமே எடுப்பாங்க. நான் எனக்கு கேமரால எடுக்க தெரியாது, நான் எடுப்பேன்.
ஓ இல்ல, அண்ணா நல்லா சப்போர்ட்டிவா இருக்கார்ல. போட்டோல மார்க் வரும்போது சின்ன பொண்ணு பாருங்க, அழகா இருக்காதுல.
அது என் மகன் பர்த்டேக்கு எடுத்தது. அது சும்மா சும்மா போட்டோ மாத்தி மாத்தி எடுக்கிறேன்ட்டு ரித்திகா கோவம் வந்து மூஞ்சி மூணு வச்சுட்டு இருப்பா பாருங்க.
சின்ன பொண்ணு பாப்பா. ஓ இப்படி வச்சிருக்காங்க.
விளையாடுறதுக்கு நிறைய பிள்ளைங்க வந்திருந்தாங்க, விடலன்னு சொல்லி மூஞ்சி தூக்கிட்டு உட்காந்துருக்காங்க.
ஆ, இதுல உங்க ஃபேஸ் பெரிய பொண்ணு பாப்பா மாதிரியே இருக்கு, பெரிய பாப்பா மாதிரியே இருக்கு பாருங்க. பெரிய பாப்பா நீங்க இல்லையா அது?
நானும் ஏதோ கன்ஃபியூ, அதான் இது பசியில் இருக்கிறேன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டோம்னா கொஞ்சம் தெரியும், சாப்பிட்டா கொஞ்சம் தெரியும்.
ஹாய் சொல்லிருங்க. உங்க இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச போட்டோ ஒன்று இருக்கு.
இந்த பக்கம் பார்த்துருமா, இங்க வா.
இங்கே வாஷிங் மிஷின் வச்சுக்குவீங்களா?
ஆ,
எவ்வளோ கறி அம்மா.
ஆமாங்க, ஸ்வீட் எடுத்துட்டு வாங்க, மறந்துட்டேன்.
காலையில் மட்டனு சிக்கனா?
ஆ ஆ
ஆ, இப்போ இது நாட்டுக்கோழி ஆ பண்ணிக்கோங்கம்மா.
ஹாய் சொல்லுங்க. டான்ஸ் எல்லாம் பாப்பா நல்லா ஆடுது.
உங்கட்டமா நான் உனக்கு போட்டா இதுல போட்டா
பாப்பா அத்தை வீட்டுக்கு வரியா? குட்டி தம்பி இருக்கான். ஏன்
தம்பி இருக்கான், குட்டி தம்பி.
நீ வந்தா உன்னை விடவே மாட்டான். வரீங்களா? மாமா கூட வரீங்களா? போலாம்.
குக்கர் மூடி
ஏன்?
திறந்து இருக்குமா?
யாருக்கு? அங்க வந்து பாரு, நிறைய இருக்காங்க உனக்கு.
ஏமா உன்னை என்ன அங்கேயே வச்சுக்கிறேன்னு சொல்றாங்க. வா வாங்க அப்படின்னு சொன்னா நாங்க வரல அப்படின்னு
இன்னும் என்னால் நம்பவே முடியல, உங்க வீட்டில் தான் உட்காந்துருக்கேன் நான்.
நிஜமாலுமே என் வீட்டுல சாப்பிட்டு பாருங்க. ஒரு உங்க அத்தையை பிடிச்ச ஒரு கில்லு கில்லுமா தொண்டையில ஒரு திருவு திருவு எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிட்டவங்க. சோபி உன்னை மறக்க மாட்டாங்க சோபி. நீங்க வேற என் குழம்ப காமிச்சு.
நீ நல்லா இருக்குங்க. எங்க நான்லாம் உண்மையிலே சில்வர் ப்ளே பட்டன்லாம் வரும்னு நினைக்கவே இல்லை.
இது நடந்த மாதிரியே இருக்குப்பா. நான் சொல்லியிருக்கேன் ஞாபகம் இருக்கா? விட்டுட்டு போய் கேரம் போர்டு விளாண்டுருக்கேன் அப்படின்னு அவன் சொன்னேன், சொல்லிட்டே இருக்கேன். அதுவும் கனவு வந்து போனான் சொன்ன மாதிரி.
ஏன்
என்ன உங்களுக்கு இவ்வளோ பிரைட்டா இருக்கு? ஆ, என்ன போனது?
நத்திங் நத்திங் டு ஏ
ஐஃபோன்.
இவங்க யாரு?
நத்திங் தெரியலையே.
ஆனா இவ்வளவு கலரா காமிக்கிறாங்க, யாரா சாமி நீ?
ஏங்க நீங்க கலரா தாங்க இருக்கீங்க.
பரவாயில்ல.
உங்க செல்ல பாத்தீங்களா, நான் தான் கருப்பா இருந்தேன்.
அப்படியா? ஏங்க ஏங்க நான் கலரா இருக்கனா சோபி?
கருப்பு தான், கருப்பு தான் நல்லா இருக்கும்.
நான் கலரா இருக்கனா?
கலர் ஆ உண்மைதான்.
ஆமாவா? ஏங்க சோ அந்த ஃபில்டர்ல மூஞ்சி பார்த்து பார்த்து நான் நான்
நான் எடிட்டே பண்ண மாட்டேன், அப்படியே போட்டுவிட்றேன். கேமரா நல்லா இருக்கும்.
அப்படியா?
எதுவுமே எடிட்டே.
நான் நம்ம ஷார்ட்ஸுக்கு வந்து ஃபில்டர் போட்டுருவேன், மற்றபடி டைமிங் வீடியோக்கெல்லாம்.
அப்புறம் நான் அந்த அக்கா கிட்ட வந்து எனக்கு கொஞ்சம் டவுட்லாம் இருந்துச்சு. வீடியோ நான் கரெக்டாக தான் அப்லோடு பண்ணுறேன்னா இல்லை எனக்கு எதுவும் காப்பிரைட் ஸ்ட்ரைக் எதுவும் வந்திருக்கா அப்படின்னு சொல்ல நான் கேட்டுக்கிட்டேன். அவங்களுமே கிளியராக எனக்கு சொன்னாங்க, யூடியூப்பில் எப்படி வீடியோ போடுறது, அப்புறம் இன்ஸ்டாகிராம்லலாம் எப்படி வீடியோ போடுறது, ஃபேஸ்புக்கில் என்ன நம்மளுக்கு வீடியோ போட்டால் நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்டு, எப்படிலாம் நம்ம வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிட்டேன். அந்த அக்கா வந்து எனக்கு கிளியராகவே சொல்லி கொடுத்துட்ருந்தாங்க. இங்கே தான் அந்த அக்கா வந்து இந்த ஜன்னலை வச்சு தான் வீடியோ எடுத்துக்குவாங்களா, ரிங் லைட்லாம் அவங்கள்ட்ட இல்லைன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. குட்டி பாப்பா வந்து டான்ஸ் கிளாஸ் போயிருந்தாங்க. கீழே வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அம்மா, அதுக்கு டான்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. செல்லை போட்டு அவங்களே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அண்ணா வந்து பாப்பா இப்படிலாம் டான்ஸ் ஆடுறா அப்படின்னு சொல்லி பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நானுமே அதை வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். உண்மையாக சொல்ல போனோம் அப்படின்னா அந்த அக்கா வந்து நான் கேட்டதுக்கெலாம் சில பேர் வந்து நம்ம வளர வளரக்கூடாது அப்படின்னு சொல்லி நினப்பாங்க. ஆனால் அந்த அக்கா அப்படி இல்லை, எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. நீ இப்படி பண்ணுடா இப்படி பண்ணுடா அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்பவே நன்றிக்கா. பாப்பா வந்து கீழே பசங்களோட டான்ஸ் பழகிட்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த பாட்டை போட்டு டான்ஸ் வந்து ஆடிக்கிட்டு இருந்தாங்க. பாதி பாட்டுக்கு தான் ஆடி இருந்தாங்களா, இப்போ ஃபுல் பாட்டுக்குமே ஆடி பழகிட்டேன் அப்படின்னு சொல்லி அப்பா கிட்ட அவங்க அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம சொல்ல போனால் இது மாதிரி யார் வீட்லையுமே நம்ம வந்து போய் இருந்ததில்ல. ஃபர்ஸ்ட் டைம் இது மாதிரி ஒரு யூடியூப் சம்மந்தப்பட்ட ஒரு செலிப்ரிட்டி அக்கா வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் துர்கா அக்காவை சிஸ்டர் சிஸ்டர்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நீ என்னை அக்கானே கூப்பிடு அப்படின்ட்டாங்க. நான் அப்புறம் அக்கான்னு தான் கூப்பிட்டேன்.
நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா காந்தி ஆயிட்டா. ம் ம் சரி தம்பி, சரி. ம் ம் இதெல்லாம் பேச மாற்றி மாற்றி விழா.
ஆ, பரவாயில்ல, அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாற்றி மாற்றியா?
இப்போ ரெண்டு கேமரா. வணக்கம் வணக்கம். இவங்க தான் ராபர்ட் மீனா.
ஏன் சேனலை சொல்லிடுங்க.
ராபர்ட் மீனா யூடியூப்ல ராபர்ட் எல்லாத்துலேயும்.
ஹலோ,
அங்கே ஒரு vlog போயிட்டு இருக்கு. யூடியூபரோட யூடியூபர்னா எப்படி
இன்னும் இல்லைண்ணே, நான் கிளம்ப தான் போகிறேன். நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன். நான் நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
ம் இப்போ பேசுங்க.
மாற்றி மாற்றி ஃபோனில் வீடியோ எடுத்துக்குவோம். வரீங்களா? வாங்க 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 வாங்கன்னு தண்ணி
வாங்க வாங்க கேட்கும் போது செல்லை வச்சுட்டு வாங்க வாங்க.
செல்லு வச்சுட்டு வாங்க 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 வாங்க. எதை வாங்க வர்றது? ஏடி இங்க வாங்க. கன்ஃபார்ம் இவர் டீ மாஸ்டர் தாங்க.
அட இல்லைங்க, நீங்கள் கொடுக்குற பில்டப்லாம் இப்போ வேஸ்ட்டாக போகாது. வீட்டில் நல்லா குடிப்பார், இது நல்லா பண்ணுவார். இப்போ பாருங்க, இப்போ ஏதாச்சும் ஒன்று நடக்கும்.
ஏன் இங்க மட்டும் ஏன் நல்லா பண்ண மாட்டாரு? இவங்க ஏலக்காய் வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து நான் இப்போ தெரியும் நாங்கள் ரெண்டு பேருமே. அண்ணன் அலன் தம்பி உடன் பிறப்பே அவர்கிட்ட
தம்பி தம்பி
அக்கா சொல்லுங்கக்கா.
பேசிட்டே இருப்பேனா? தம்பி தம்பி டீ கம்மி கம்மியாக ஊத்துறீங்க, சக்கரை இருக்கான்னு பார்க்குறேன்.
எங்கள் வீட்டில் இருக்கிறது இவ்வளோ பெரிய டம்ளர் இருக்கா, அதில் இவ்வளோ தான் குடிப்பார். தர ஒரு பால் பாக்கெட்டு.
நான் அதுக்கு மேலே குடிக்க லைட்டாக மட்டும்.
ம் நீங்கள் வண்டி ஓட்டுறது உங்கள் சொந்த வண்டியா?
ம் ம்
ம்
இது டாடா ஏசி வந்துருக்காங்க.
ஆமாம்,
இவர் ஒன்று வச்சிருக்காருங்க.
ஆ ஆ
ராம்கி மாமாவும் அதான் பண்ணிட்டு இருக்காரு.
வேலைக்கு விட்டேன்.
அடடா, இந்த ஃபோனில் பார்க்குறாரா? தேவி பாப்போம். அந்த வீடியோ ஆன் பண்ண ஆன் பண்ண தேவிக்கு சொல்லலாம்.
ஆ
ஏரியா அரிசி அரிசி அரிசி.
சி நீங்கள் அதில் சர்க்கரை நிறைய போட்டு கரெக்டாக இருக்கும்பீங்க.
ம் இப்படி சொல்லு.
சூப்பராக இருக்கு
ம் ம்
ஜீனி ஜீனி கம்மியாக இருக்கா?
நிஜமாதான். தேவி உனக்கு தான் இந்த வீடியோ.
எப்படி
உண்மையாலுமே ஃபோட்டோவில் இல்லைன்னா கூட காமிச்சிடலாம். ராம்கி மாமா ஃபோட்டோவில் எங்கள் சித்திகிட்ட ஃபோன் பண்ணி அனுப்பிச்சுட சொல்லலாமா?
ம்
அனுப்பிச்சிடுவாங்க. டீ நிஜமா நல்லா இருக்குங்க.
அப்படியா?
எனக்கு நல்லா இருக்கு, எனக்கு நல்லா இருக்கு.
கடையில் குடிக்கிற மாதிரியே இருக்கு. இல்லை நிஜமா சீரியஸாக நல்லா இருக்கு. இந்த குடிச்சு பாரேன்.
தண்ணி கொடு, தண்ணி கொடு சொல்லிடுறேன்.
சும்மா ஒவ்வொரு ஏலக்காய் போடுங்க. கல்யாணம் முடிச்சுக்கலாம், இல்லை படிக்கிறதுக்கு பதிலா கல்யாணமே முடிச்சுக்கலாம் அப்படின்னு.
ஆமாம்.
அந்த ஃபேன் ஆஃப் பண்ணி. நீ நல்லா உட்கார மாட்டேங்கிறம்மா.
ஆ சரி, இந்த ஃபேன் ஆஃப் பண்ணு.
நல்லா உட்காரு.
ஆ,
என்னங்க
இல்ல இல்ல
ஆனால் அன்னைக்கு.
ம்.
இப்போ அடி தங்கம் மாமா வடி.
கண்ணாடி போட்டு தான் அடிக்கணும். கண்ணாடி நான் தான் போட்டுருக்கேன், நீ போடக்கூடாது. என் மேலே தான் போடு. ஆ இந்தாங்க. ஆ கீழே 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 கீழே. ஆ அதில் தான், அதில் தான் போதும், அவ்வளோதான்.
இதுல கண்ணாடி மாங்க இருந்தது.
கண்ணாடி தான் இருந்ததுப்பா. நீ அதை
இல்லை, நாங்கள் பேசிட்டே இருக்கிறோம், அவன் பாட்டுக்கு ஆன் பண்ணி எல்லாம் எல்லாம் இப்போ இது பண்ணிட்டு இருந்தோம்ல.
ஆமா, நம்ம கதையெல்லாம் போட்டு போயிடும்.
அவங்களும் ஸ்டே பண்ணியிருந்தாங்களா?
இல்ல இல்ல, ஸ்டே பண்ணல.
அவங்க அவங்க ரெண்டு டைம் வந்திருக்காங்க. ஸ்டே பண்ணல, போயிட்டாங்க.
ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் இருப்பாங்க.
அஸ்வின் சார்
சார்.
பத்து பதினோரு மணிக்குள்ள இருப்பாங்க. அப்புறம் போயிடுவாங்க.
ம்.
இங்க பக்கத்துல தான் இருக்கு, போயிடுவாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
அவங்க இங்கே திருப்பூர் தானே, அவங்க போயிடுவாங்க.
அது இல்லாமல் நைட் ட்ராவல் பண்றவங்கல்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்களாம் இப்போ நைட் ரைடு கிளம்பிட்டோம்.
ஆமா, நம்ம தான்
எல்லா கடையும் மூடி. எங்களையெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல பண்ணுங்க. நம்மளை பார்த்துருப்பாங்க.
உங்களை பார்க்காம யாராச்சும் இருப்பாங்களா?
எங்க அம்முலாம் இருங்க.
என்னங்க
எங்களே நான் கேட்கணும், எங்களே பார்த்துருக்கீங்களா நான் கேட்கணும்.
சரி ஓகே, நம்ம ராபர்ட் மீனா சேனல்ல தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
இவங்க வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் நம்மளை பார்த்துருந்தீங்க?
அவ்வளோதான். இப்போ நம்ம நைட் ரைடு போகலாம்.
நான் நான் வெள்ளையா தெரியுறேன்.
ஆமாம்மா,
நீ கலர் தான்டா பப்பு.
What is possible?
இப்போ ஐஃபோனில் பார்க்கலாம் எப்படி தெரியுறேன்ட்டு.
இருக்கிற நீ தான் கலரா இருக்க பாப்பா.
நீ மட்டும் தான் கலராக இருக்கியா? ருத்திகா அதை விட கலராக இருக்கு.
ஆ.
நான் தான் ரொம்ப கலரா இருக்கேன்.
நான் அதை விட கலராக இருக்கேன்.
இது தெரியுதா? இது என்ன வீடியோ அது?
ஆ?
என்ன வீடியோ தெரியுமா அது?
என்னது?
அட இப்போ
அவங்க ரீல்ஸ் எடுக்கிறாங்க பாத்தியா?
ஆ தெரியுது, புரியுது புரியுது. அது வீடு
அந்த இந்த பாட்டு ஒரு சைடு சிரிக்கிற மாதிரி ஒரு சைடு வந்து
அதான் அதான் அதான். ஆ ஆ பார்த்துருக்கேன். என்னன்னா இப்போ சிக்கன் ரைஸ் தெரியுமா?
ஆ
ரேஸ் கோர்ஸ் இது, ரேஸ் கோர்ஸ் இது.
ஆ
அப்புறம் போகணும், முன்னாடி போகணும்.
ம்.
இல்லைன்னா ரூல்ஸ் போவோம், இல்லைன்னா போவோம். போகலாம்.
ரொம்ப போர் அடிக்குது. ஆ ஆமா, ஏன்
நம்ம இப்போதான் வியூஸ் போவோம்.
கொஞ்ச தூரம் போயிட்டு வந்துடலாம். ஏ நின்னோம்னா புழுக்கமா இருக்கும்.
யார் வேலை பார்க்குறாரு? நான் டெய்லியுமே வேலை பார்க்குறேன். உழைப்பாளர் தினம் வந்து யாரு யார் யார் போகிறது? ஆ ஆ ஆ சொல்லு. கிடையாது. அம்மா விட மாட்டேங்கிறாங்களா? நல்லா இடத்துல இருக்கிற இடத்துக்கு எல்லா பேரும் போவாங்கல்ல, அதனால விட மாட்டாங்க. நைட்டு
கடை பூரா க்ளோஸ். நாங்க ஊரை சுத்தி காமிக்கிறோம்.
அதான் நைட் லைஃப்.
நீ போட்ட என்ன வேணும்? பர்கர் வாங்கிடலாம். ஒரு நிமிஷம். அட என்ன ஆர்டர் பண்றது? சரி வா போவோம். க்ளோஸ். சரி இப்ப நான் கடையை அவங்களே சொல்லிட்டாங்க.
கடை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நான் அப்புறம் வேற போனோம்.
மணக்க வைக்கிறது பாரு எனக்கு. உங்களுக்கு தூக்கம் வரல? நிஜமா சொல்லுங்க. வருதானே? எனக்கெல்லாம் செம்ம தூக்கம் வருது. ஐயோ
மணி பன்னெண்டாவது.
நாங்க சாப்பிட்டு போய் படுத்து தூங்குவோம். எப்படா வந்து படுப்போம் நினைச்சு.
டயத்தை பார்த்துக்க.
பன்னெண்டரை பன்னெண்டு இருபது. ம்.
நாலாயிடுச்சு மணி.
இப்பதான் அர்த்தராத்திரி.
கிளம்பிடுவோம் நாங்கள். பாய். தூங்கிட்டு இருக்காங்களா, டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
ஐயோ ஆமா, எனக்கு வேற கண்ணு தானா மூடுது.
ம்.
பாய் பாய் பாய்.
இப்போ நம்ம வந்து திருப்பூர்ல இருக்க எங்க அண்ணன் வீட்டுக்கு வந்து போயிட்டு இருக்கோம். அங்க போயிட்டு ஒரே இதை நம்ம வந்து நம்ம ஊருக்கு வந்து போக போறோம்.
சொல்லுங்க இப்ப.
ஹாய்.
ஹாய். எங்க அண்ணன்.
ஹாய். என் தங்கச்சி எங்க வேலை பார்த்துட்டு இருக்கு.
நம்ம வீட்டில் சாப்பிட்டு அண்ணன் கூட கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசி இருந்துட்டு துணி கடைக்கு போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு ஒரு மூணு மணி போல் நம்ம வந்து அங்கே திருப்பூர்லேருந்து கிளம்பி வீட்டுக்கு வர்றதுக்கே மணி வந்து ஒம்போதரை கிட்ட ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.